இங்கே பாருங்கள், விசில் போயிடுச்சு. இப்போ வந்து குழம்பு இது கொதிச்சிட்டு இருக்குது. நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா வந்து பொடி பண்ணிட்டு வந்துட்டோம். அதை இப்போ வந்து சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் உப்பு உரப்பு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா போட்டுக்கலாம். அதே மாதிரி உரப்பும் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சு இங்கே பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, முந்திரி, கசகசா, 4 பல் பூண்டு, தேங்காய், இதை வந்து இப்போ இந்த சேர்த்துடலாம். இதோட இந்த குழம்போட நீங்கள் தேங்காவே ஊற்ற வேண்டாம் அப்படின்னா தேங்காய் ஊற்றாமல் வச்சாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் ஆளுங்களுக்கு உண்டனை இருக்கும், அதுக்கு தான்.
இங்க பாருங்க guys,
ஆனால் இது டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பச்சை பூண்டு நம்ம வந்து வறுத்து அரைக்கிறோம் இல்லையா, எண்ணெயே சேர்க்காம. நீங்கள் இந்த மாதிரி மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாரு, இப்போ பாருங்கள், நம்ம தேங்காய் விழுது போட்டதுக்கப்புறம் ஒரு கொதி கொதிச்சிருச்சு. போதும், ரொம்ப கொதிக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம வந்து தேங்காய் வந்து வறுத்து தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் ஒரு கொதி கொதிச்சா போதும். இப்போ வந்து பச்சை கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இங்கே பாருங்கள், விசில் போயிடுச்சு. இப்போ வந்து குழம்பு இது கொதிச்சிட்டு இருக்குது. நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா வந்து பொடி பண்ணிட்டு வந்துட்டோம். அதை இப்போ வந்து சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நீங்கள் உப்பு உரப்பு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா போட்டுக்கலாம். அதே மாதிரி உரப்பும் பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம்.